சட்டமய நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். தொடர்ந்து உங்களோட ஆதரவுக்கு நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம சட்டமயத்தில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு தவற விட்ட ஆவணத்தை வந்து நம்ம எப்படி மறுபடியும் அதோட நகலை பெறுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலவங்க வந்து வீட்டு பத்திரத்தை தொலைச்சிருவாங்க, அல்லது வந்து வண்டியோட அந்த rc book அல்லது ஒரு ஸ்கூல் சர்டிஃபிகேட் இந்த மாதிரி ஜெராக்ஸ் எடுக்க போகிறப்ப இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆவணத்தை வந்து நீங்கள் தொலைச்சிட்டிங்கன்னா அதோட நகலை மறுபடியும் நம்ம எப்படி பெறணும் அப்படின்றத பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். எங்கே வந்து தவற விட்டோமோ அது பக்கத்தில் இருக்க காவல் நிலையத்தில் எழுத்துப்பூர்வமாக ஒரு புகார் கடிதம் ஒன்று முதல்ல கொடுக்கணும். கொடுத்துட்டு அதை வந்து காவல்துறை வந்து காவல்துறையோட பதிவேட்டில் ஏற்றுவாங்க. ஏற்றுனதுக்கு அப்புறமா காவல்துறை அந்த தொலைந்த ஆவணத்தை தேடி பார்ப்பாங்க. தேடி பார்த்துட்டு ஒரு வேளை கிடைக்கல அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, missing சர்டிஃபிகேட் அல்லது நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு போயிட்டு அது வந்து எந்த துறையை சார்ந்தது, எடுத்துக்காட்டுக்கு வந்து வண்டியோட ஒரு ஒரிஜினல் புக்கு காணோம் அப்படின்னா அது வந்து ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டுக்கும், அல்லது பதிஞ்ச பத்திரம் ஒரு கிரைய பத்திரம் அல்லது அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆவணம் காணோன்னா நீங்கள் வந்து இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லேயும் பதிவுத்துறையில் கொடுத்து நீங்கள் வந்து ஒரு கவரிங் லெட்டர் மாதிரி வச்சு நீங்கள் வந்து மறுபடியும் அதுக்கான அந்த டூப்ளிகேட்டை பெறலாம், அதுக்கான அந்த நகலை பெறலாம் அப்படின்னு தான் சட்டம் சொல்லுது. தொடர்ந்து சேனலை பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. சட்ட மையத்தில் மறுபடியும் உங்களை வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.